Hi, welcome to Cook with Nandhu. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்பைசியான காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு கிளா காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு அதை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள், சால்ட் ஆட் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு ஆஃப் பாயில் வந்த உடனே அதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், முந்திரி இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கல்பாசி, அது கூட எடுத்து வச்சுருக்க ஒரு சைஸ் பெரிய தக்காளி அதை நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்பைசஸ் எப்போவுமே அரைச்சி ஆட் பண்ணுறோம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே நம்ம ஆட் பண்ணுறப்ப குழந்தைங்க அதை எடுத்து தூரமாக வச்சுருவாங்க. ஸோ அது நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடணும். அதனால் ஸ்பைசஸ் எல்லாமே அரைச்சி போடுறது நல்லது. பிரியாணிலையும் சரி, என்ன கிரேவி வச்சாலுமே சரி, அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாதாரண ஒரு விஷயம் நம்ம அதுவே நம்ம அரைச்சி ஆட் பண்ணணும், வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்க நம்ம மிஸ் பண்ணிகிட்ருப்போம். அது எல்லாமே நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக மாற்றி தேவையில்லாததையும் நம்ம அதை சரி பண்ணி லைஃப்பை வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். First self confident and self love ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மசாலாவில் ஆரம்பித்து லாஸ்ட்டில் எங்கேயோ வந்துட்டோம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக காரத்தூள் போட்டுட்டு வேக வச்சுருக்க கா காலிஃப்ளவரை எடுத்து அதில் வேக வச்சிடலாம். நம்ம மசாலா வச்சு வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சு. ஸோ ஃப்ரை ஆன காலிஃப்ளவரை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதே கடாயில் சோம்பு, பே லீஃப், கருவேப்பிலை, அரைச்சி வச்சுருக்க விழுது அதை நம்ம நல்லா கிளறி கொடுக்கலாம்.
மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா பச்சை வாசனை எண்ணெயிலேயே வதங்குறப்ப பச்சை வாசனை போயிடும். ஸோ நல்லா வதக்கி கொடுங்க. நான் மிளகாய்த்தூள், காரத்தூள் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. ஜஸ்ட் கா கரம் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் நம்ம அரைச்சிருக்கோம், மூணு நம்பரில் அரைச்சிருக்கோம். ஸோ அதுவே காரம் இருக்கும். ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சிருக்கு. தேவையான அளவு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோகோனட் மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வாட்டர் வச்சு தான் இது பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதி வந்த உடனே நம்ம வேக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அது மேலே போட்டுடலாம். நீங்கள் ஃப்ரை பண்ணியும் ஆட் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட வேக வச்சு ஆட் பண்ணலாம். ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணுறப்ப சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஸ்பைசியான cauliflower குருமா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அது எல்லாமே மிஞ்சினது வெஜ் இந்த மாதிரி cauliflower குருமா தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ரொம்ப எம்மியாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொரியண்டர் லீவ்ஸ் போட்டு சர்வ் பண்ணிடலாம். என்னோடய வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.